கிரிக்கெட் ரசிகர்கள் ஒவ்வொருவரும் இறப்பதற்கு முன்பு கட்டாயம் பார்க்க வேண்டிய மேட்ச். உலகத்தையே ஸ்தம்பிக்க வைத்த இந்திய அணி. சற்று முன் ஜாம்பவான்களுக்கெல்லாம் ஜாம்பவானாக மாறிய சூரியகுமார் யாதவ். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான டி டுவெண்டி மற்றும் ஓடிஐ கிரிக்கெட் போட்டிகள் கொண்ட தொடர் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. மேலும் இந்த தொடரில் பங்கேற்க உள்ள இந்திய அணியை பிசிசிஐ தற்போது அறிவிக்கவும் உள்ளது. விரைவில் அது குறித்த அதிகாரப்பூர்வ அப்டேட்டுகள் இந்திய அணி நிர்வாகத்திடமிருந்து வெளிவரும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த தொடரில் பங்கேற்கும் இந்திய அணி வீரர்களின் பட்டியலை ஏற்கனவே பிசிசிஐ தயார் செய்து விட்டதாகவும், அந்த பட்டியலில் இந்த முறை நடராஜன், ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, வருண் சக்கரவர்த்தி போன்ற வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையில்தான் டி டுவெண்டி தொடரில் களமிறங்க உள்ளது இந்திய அணி. அதேபோல ஒருநாள் தொடரிலும் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றோருக்கு ஓய்வை கொடுத்துவிட்டு சூரியகுமார் யாதவ் தலைமையில்தான் இந்திய அணி களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த தொடர் என்பது சூரியகுமார் யாதவிற்கும் இந்திய அணிக்கும் ஒரு முக்கியமான தொடராகும். ஏனென்றால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்களுக்கு இனிமேல் இந்திய அணியில் இடம் கிடைக்க வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இதில் ஒருவேளை சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி ஒருநாள் தொடரை இழந்துவிட்டால் மீண்டும் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்புகள் அளிக்கப்படலாம். அது மட்டுமில்லாமல் சஞ்சு சாம்சனுக்கும் இந்த தொடர் என்பது மிக மிக முக்கியமான தொடர். ஏனென்றால் இதற்கு முன்பு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் சஞ்சு சாம்சன் சிறப்பாக விளையாடியிருந்தார். அதிலும் ஒரு போட்டியில் சிறப்பாக விளையாடி மற்ற சில போட்டிகளில் சொதப்பியிருந்தார். ஆக சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையில் இவர் ஒரு ராசி இல்லாத வீரர் என்ற கருத்துக்களும் இருக்கிறது. இவருக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்படும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தாமல் ஒரு தொடரில் சிறப்பாக விளையாடினால் அடுத்த இரண்டு தொடரில் சொதப்பி விடுவார். இப்படியாகத்தான் இவரது கிரிக்கெட் வாழ்க்கை பயணித்து வருகிறது. ஆகவே இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்தான் இவருக்கான கடைசி வாய்ப்பு என்றும் கிரிக்கெட் வட்டாரங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த தொடரிலும் இவர் சொதப்பினால் இவருக்கு அடுத்தபடியாக இருக்கும் நிறைய இளம் வீரர்களுக்கு அந்த வாய்ப்பு சென்றுவிடும். ஆகவேதான் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர் என்பது சூரியகுமார் யாதவுக்கும் ஒட்டுமொத்த இந்திய அணிக்குமே மிக முக்கிய தொடராக மாறியிருக்கிறது. மேலும் சூரியகுமார் யாதவின் தற்போதைய ஃபார்மை வைத்து பார்க்கும்போது இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரையும் ஒருநாள் தொடரையும் எளிதாக வென்றுவிடுவார் என்றே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம் இந்த இரு அணிகளுக்கான டி டுவெண்டி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று தற்போது நடைபெற்று வந்தது.
அந்த போட்டியில் ஒன் டவுன் இறங்கிய நம்ம சூரியகுமார் யாதவ் அதிரடியாக விளையாடி இவரது கெரியரின் உச்சபட்ச அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். ஆமாங்க, இவர் இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கி மொத்தமாக நாற்பது பந்துகளை தான் எதிர்கொண்டார். ஆனாலும் அதிலுமே இருபத்தெட்டு சிக்சர்களும் எட்டு பவுண்டரிகளும் அடித்திருந்தார். மேலும் இவர் மொத்தமாக பதினோரு ஓவர்கள் வரை களத்தில் விளையாடினார். அதில் இவர் களத்தில் நின்ற பத்து ஓவர்களுக்குள்ளாகவே இந்திய அணி முன்னூறு ரன்களை தொட்டுவிட்டது. அந்தளவுக்கு உச்சக்கட்ட விஸ்வரூப அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் நம்ம சூரியகுமார் யாதவ். ஆகவே சூரியகுமார் யாதவின் இத்தகைய சிறப்பான ஆட்டங்களை வைத்து பார்க்கும்போதுதான் இந்திய அணிக்கு இவரால் நிறைய வெற்றிகளை பெற்றுத்தர முடியும் என்ற நம்பிக்கை தோன்றுகிறது. அது மட்டுமில்லாமல் வழக்கமாக ஒரு அதிரடி பேட்ஸ்மேனுக்கு திடீரென கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டாலே அதற்கு பிறகு அவர் நிதானமான ஆட்டத்தை கடைபிடிப்பார். ஆனால் நம்ம சூரியகுமார் யாதவை பொறுத்தவரையில் கேப்டன் பொறுப்பிற்கு வந்த பிறகும் கூட அதே அதிரடியை கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் வெளிப்படுத்தி வருகிறார். இதுதான் இவரின் சிறப்பம்சம் என்றும் சொல்லலாங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.